மத்திய அரசு தமிழகத்திற்கு கொரோனா தடுப்பூசி மற்றும் தடுப்பு மருந்துகளை அதிக அளவில் ஒதுக்கீடு செய்து வழங்க வேண்டும். கொரோனா தடுப்பூசி முகாமில் துரை வையாபுரி பேட்டி. virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகிலுள்ள சின்னக்காமன்பட்டியில் மதிமுக சார்பில் கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு துரை வையாபுரி தலைமை தாங்கினார். உடன் முன்னாள் எம்பி சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன், மதிமுக ஒன்றிய செயலாளர் குணசேகரன், பாலகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் விநாயகமூர்த்தி, சாத்தூர் நகர செயலாளர் கணேஷ்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மருத்துவ அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் கொரோனா தொற்று அதி தீவிரமாக பரவி வருகிறது. இதனை தடுக்க அரசு, மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை ஆகிய பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கொரோனா பாதிப்புகளை தடுக்கவும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் மதிமுக சார்பில் கொரோனா பேரிடர் தகவல் மையம் எனும் இயக்கத்தை துரை வையாபுரி நடத்தி வைத்தார். இதன் மூலம் பொதுமக்களை கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சாத்தூர் அருகே உள்ள சின்னக்காமன்பட்டியில் மதிமுக சார்பில் கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துரை வையாபுரி செய்தியாளர்களிடம் பேசிய போது, மதிமுக சார்பில் கொரோனா பேரிடர் தகவல் மையம் எனும் இயக்கத்தை நடத்தி வருவதாகவும், இதற்காக சாத்தூர், படந்தால் ஏழாயிரம் பண்ணை, ஆலங்குளம், சத்திரப்பட்டி உள்ளிட்ட ஐந்து மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும், இதில் மதிமுக தன்னார்வ இளைஞர்களை கொண்டு பொதுமக்கள் கொரோனா விழிப்புணர்வு குறித்து மற்றும் மருத்துவ உதவிகளையும் செய்து வருகின்றனர் என்றார். மேலும் அந்தந்த கிராமங்களில் சிறப்பு முகாம் அமைத்து பொதுமக்களுக்கு தடுப்பூசியின் அவசியம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். மேலும் தடுப்பூசி மற்றும் தடுப்பு மருந்துகள் கிடைக்க உதவி செய்கின்றனர். எங்கள் இயக்கத்தின் மூலம் கொரோனா சிகிச்சைக்கு அழைத்துச் செல்ல ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய சிறப்பு ஆம்புலன்ஸ் வசதி செய்து வருகிறோம். இதன் சிறப்பு என்னவென்றால், அருகில் எந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்கான இடவசதி மற்றும் மருத்துவ வசதி உள்ளது என்பதை விவரம் அறிந்து விரைவில் நோயாளிகளை கொண்டு சேர்க்க குழு அமைத்து செயல்படுகிறோம் என்றார். மேலும் கொரோனா மருத்துவம் குறித்து மருந்துகள் கிடைக்கவும் தொலைபேசி வாயிலாக வசதி செய்து தர மருத்துவ குழு செயல்பட்டு வருகின்றது. இதில் பொதுமக்கள் தங்களது நோய் குறித்த சந்தேகங்கள் மற்றும் மருந்துகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றார். மேலும் கொரோனா தடுப்பு பணியில் தமிழக அரசும் சாம் மாவட்ட சுகாதாரத்துறையும் சிறப்பான முறையில் செயலாற்றி வருகின்றது. இருந்தும் கொரோனா தடுப்பு பணியில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிக முக்கியமாக பங்கு வகிக்க வேண்டும். அரசு கூறிய வழிமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும். தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் ஆம்புலன்ஸில் நோயாளிகளை அழைத்துச் செல்ல துணை மருத்துவ உதவி அலுவலர் பற்றாக்குறை இருந்து வருகிறது. எனவே எங்கள் இயக்க தன்னார்வ இளைஞர்களை கொண்டு நான் களத்தில் இறங்கி செயலாற்றி வருகிறோம் என்றார். மேலும் மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய தடுப்பூசி மற்றும் தடுப்பு மருந்துகள் முறையாக ஒதுக்கீடு செய்து விரைவாக வழங்கி ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசு மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மூலமே கொரோனா பரவலை தடுக்க முடியும் என்று துரை வையாபுரி கூறினார்.
வணக்கங்க, வணக்கம். இங்கே சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் ஒரு ஐந்து இடம் இடங்களில் வந்து கோவிட் இன்ஃபர்மேஷன் சென்டர்னு, அதாவது கொரோனா தகவல் மையம்னு ஒரு ஐந்து இடங்களில் வச்சுருக்கோம். அதில் முக்கியமான பணிகள் என்னென்னா, வேக்சினேஷன் பற்றி, தடுப்பூசி பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது ஜனங்களுக்கு, தடுப்பூசி போடுறதுனால எந்த வித சைடு எஃபெக்ட்ஸோ எந்த வித ஆபத்தோ கிடையாதுங்கிறத மெயின் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம். தடுப்பூசி போடாமல் நம்ம அப்படி கொரோனா வந்துச்சுன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. உயிருக்கு ஆபத்து ஒரு பக்கம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய பேருக்கு வருது. முப்பது வயசு நாற்பது வயசுலேயே பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் ஏர்லியராகவே வந்துடுது. அது இல்லாமல் லங் டேமேஜ் பார்த்தீங்கன்னா ரிக்கவர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லைஃப் லாங் வந்து சில சங்கடங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி கொரோனா நீங்கள் வேக்சினேஷன் போடாமல் உங்களுக்கு வந்து கொரோனா வந்துச்சுன்னா நிறைய சைடு எஃபெக்ட், சில பேர் கிளாட் ஆகி ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரிலாம் வருது. ஸோ நாங்கள் மெயினாக பிரச்சாரம் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் கொரோனா இந்த வேக்சினேஷன் வந்து தயவுசெய்து நீங்கள் போட்டுக்கோங்கன்னா, கிராமங்களில் எப்படி நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோன்னா எங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள் மூலியமாக அந்தந்த கிராமங்களில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வச்சு நாங்கள் சோஷியல் டிஸ்டன்சிங்கு, மாஸ்க் போட்டு அந்த அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள்கிட்ட போய் இந்த வேக்சினேஷன் எவ்வளோ தூரம் முக்கியம், அவங்களுக்கு மட்டும் கிடையாது அவங்க கிராமத்துக்கும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சமூக இந்த இந்த தொற்று பொறுத்த வரைக்கும் நம்ம தடுக்கணும்னா வேக்சினேஷன் தான் ஃபர்ஸ்ட் வெப்பன் நமக்கு. ஆம்புலன்ஸ், ஃப்ரீ ஆம்புலன்ஸ் சர்வீஸ் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் அது ஃப்ரீ ஆம்புலன்ஸ் சர்வீஸ்னால் நாங்கள் வந்து யாருக்கு வேணால் இந்த கோவிடுக்கு மாத்திரம்தான், அது ஒன்லி ஃபார் கோவிடுக்கான இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறோம் நாங்கள். அதாவது கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்க, மூச்சு திணறல் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணோன்னா இமீடியட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து அவங்களுக்கு அந்த வில்லேஜ் போய் அவங்கள அவங்கள இது பண்ணி ஆக்சிஜன் சப்போர்ட்டோட அங்கே உள்ளே வந்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்லேயே ஆக்சிஜன் சப்போர்ட்டை வச்சிருக்கோம். அந்த ஆக்சிஜன் சப்போர்ட்டோட நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல், அதுதான் இப்போ நிறைய இடங்கள் என்ன ஆகுதுன்னா ஆம்புலன்ஸ் கொடுக்குறாங்க, ஆம்புலன்ஸ் போகுது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் பெட்ஸ் இல்லை, அதாவது ஆக்சிஜன் பெட்ஸ் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பேஷண்ட்டை அட்மிட் பண்ணுறதுக்குள்ள ஒரு மூணு மணி நேரம் டிலே ஆயிடுது. அதுலேயே இந்த சில பேஷண்ட்ஸுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து வந்துடுது. அதை தவிர்க்கிறதுக்காண்டி அந்த ஆம்புலன்ஸ் போய் அங்கே ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் சென்டர்ஸில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு நியரஸ்ட் இருக்கிற கிரிட்டிக்கல் கேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்கிற நாங்கள் ஒரு கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்கிற டாக்டர் கிட்ட, சார் இந்த மாதிரி இந்த இவ்வளோ ஆக்சிஜன் சேச்சுரேஷனோட இவ்வளோ பாதிப்போட இந்த பேஷண்ட் வராரு, இங்கே உங்கள் இதில் பெட் இருக்கா, ஆக்சிஜன் பெட் இருக்கா, கிரிட்டிக்கல் கேர் பெட் இருக்கா அங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சு தெரிஞ்சு அங்கே வந்து அந்த ஆம்புலன்ஸை வந்து கரெக்டாக நாங்கள் டைரக்ட் பண்ணிடுறோம். ஸோ டைம் நாங்கள் சேவ் பண்ணுறோம். இது ரெண்டாவது மூணாவது அது இல்லாமல் ஒரு ஒரு கார்பரேட்டோட நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம். டைப்னு சொல்ல முடியாது, அவங்க யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க, இன்ஃபார்மலாக யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்டயும் நாங்கள் இது பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணால் அந்த நம்பர் கூப்பிட்டாங்கன்னா அவங்க டாக்டர்ஸ் ஆன்சர் பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் வேக்சினேஷன் ரிலேட்டட் டவுட்ஸாக இருக்கட்டும், இல்லை யாருக்குமே சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்கன்னா அதை தொடர்ந்து அந்த சிகிச்சை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லாட்டி அவங்க வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணமா அப்படிங்கிறத அந்த அட்வைஸு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா முதியவர்கள், சில பேர் இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் டாக்டர்ஸ் கிட்ட கூட்டு போகிற அந்த வசதி அந்த கிராமங்கள்லேருந்து கிடையாது. ஸோ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த டெலிமெடிசன் ஃபெசிலிட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் சென்டர்ஸ் வச்சு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
இதுல ஒரே ஒரு சின்ன இது என்னன்னா, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுக்கு உண்டான அந்த வேக்சின் அலோகேஷனை அவங்க வந்து கொடுத்தாதான் இங்க வேக்சினேஷன் இது நாங்க பண்ண, அது வந்து இன்னும் ரொம்ப அக்ரெசிவா நம்ம பண்ணி கவர் பண்ண முடியும். ஏன்னா உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில பொறுத்த வரைக்கும்னா மாவட்ட சுகாதார அதிகாரிகள் நல்லா சிறப்பாக பண்றாங்க. ஆனா வேக்சினேஷன் பொறுத்த வரைக்கும் மெடிசன்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஷார்டேஜா இருக்கு. தமிழக முதலமைச்சர் ஆஹ், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அதை அவங்க ப்ரெஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவங்க ரிக்வஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வேக்சினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுக்கு உண்டான கோட்டா வந்து நீ நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால மத்திய அரசு அந்த வேக்சின் ஷார்டேஜ் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணாங்கன்னா இனியும் ஸ்பீடா பண்ணலாம். ஏன்னா ச- சாத்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த ரெம்டெசிவிர் வந்து தட்டுப்பாடுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு கிட்ட சொல்லி ஒரு நான்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரம் வயல்ஸ் இருந்ததை வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் வேணும்னு சொல்லி கேட்டு அது சக்சஸ்ஃபுல்லாக அதை வாங்கி கொடுத்துட்டார் அவர். ரெம்டெசிவிர் மாதிரியே பார்த்தீங்கன்னா மாதிரியே சில கிரிட்டிக்கல் ட்ரக்ஸ் இருக்கு. அது டொக்லிமி சுபாப்னு ஒரு ட்ரக்குங்க. அது அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குங்க, ரொம்ப சீரியஸா இருக்கவங்களுக்கு அந்த ட்ரக் வந்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அது வெறும் ஆறாயிரம் ரூபாய் விற்கிற மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வெளிச்சந்தையில பிளாக் மார்க்கெட்ல விற்கிறாங்க. அந்த மாதிரி சில ரொம்ப கிரிட்டிக்கல் கேர் ட்ரக்ஸும் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுக்கு அரசுக்கு உண்டான அந்த உரிய மருந்துகள் குவான்டிட்டிஸ் வந்து கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும்.